எதுக்குடா நிறுத்துற?
என்ன காரணம்? என் மகன் வந்துட்டா வழக்கமா நாட்டுக்கான ஏற்பாடு செய்யறானுங்க.
ஆபரேட்டர் ஏ இருங்க,
ஏன் நிறுத்துற?
ஆபரேட்டர் சால்வு போட போறோம்.
டேய் இதோட நேரம்.
ஆ இருங்க, வெடிகாலம் எல்லாம் ஏந்து போடுவாங்க.
டேய் டேய் வெடிகால போடுறான். டேய் போட்ட ஒரு என்ன சொல்லியா போச்சேடா, வேகமே போட்டு போச்சு.
காலைல கும்பேசம் வர ஏந்து வேணாண்டா, தேவடியா ஏந்து வேணாண்டா. ஆ ஆ
ஏய் ஏடா அமகலம் பண்றீங்க?
ஏங்க, இந்த பொங்கலுக்கு எங்கள் ஓனர் எல்லாருக்கும் நல்லா வேஷ்டி சட்டெல்லாம் எடுத்து கொடுத்து, சரி சும்மா கொடுக்கக்கூடாதுன்னு எல்லாருக்கும் 1000 ரூபாய் பணம் வச்சு கொடுத்தாரு. அந்த 1000 ரூபாய் கொடுக்கும் போது தான் நீ எங்கேயோ போட்டுக்கிற.
மெட்ராஸ் போயிருந்தேன்.
அதனால என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த 1000 ரூபாய் மன்னர்கிட்ட கொடுத்துக்கிறாங்க. ஆ இந்த பொங்கலுக்கு ஏடாங்க மாமா, இந்த பொங்கல் தான் சொல்கிறேன்.
இந்த பொங்கலுக்கு, இந்த பொங்கலுக்கு ஏய்
பாவாடை மச்சு கட்டு, மச்சு கட்டு, கட்டு கட்டு கட்டு, மேலே பிடிச்சி கட்டு.
இங்கடா அது, ஏய் இங்கடா அது.
1000 ரூபாய் கொடுத்துக்கிறாங்க. நான் சும்மாதான் என்ன மன்னர் கொடுப்பாரு பாரு 1000 ரூபாய். ஐயா 1000 ரூபாய் கொடுங்க. ஒரு
1000 ரூபாயா?
வச்சுக்கிறாங்க.
இவனுக்கா? இவனுக்கு 1000 ரூபாய்.
எத்தனை வருஷமாடா பபுனாசுக்காரன்னு அடி வாங்கி கிடக்கணும் தெரியாச்சா எங்களுக்கு?
ஏய்
ஏய் ஏறவா? ஏய் ஏய் என்ன பண்ணாப்ல வந்தாலும் உன்னா?
இல்லை குரு, பப்புலாசுக்கார் வெளியே வந்தால் மட்டும் கலர் கலராக லைட்டு போட்டு புகலாம் அடிக்கிறான்.
ஆ சரி,
ஆம்புலன்ஸுக்கார் வெளியே வரும்போது வெளியாள் விட்டு உக்காணும்.
அதனால இப்போ வந்தாலும் மேலே உனக்கு கொஞ்சம்
ஆட்டம் ஆரம்பிச்சு இன்னும் 2 மணி நேரம் அவ்வளோ எங்கும் தூக்கம் வரோம்.
டீ வந்துட்டு போய் போய் முதல்ல டீ குடி போ.
நாங்கள் கஷ்டப்பட்டு அது மூத்தத்தை குடிச்ச
அப்புறம் டீ குடி நம்புறேன்.
டேய் பேச நேரம் ஆடாது, ஒண்ணு வேடா.
மாதிரி அது குடிச்சோம்.
தா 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 ஏய் சஞ்சய்
என்னடா
ஏய் போடுகாலே, டேய் போடுகாலே, ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு.
என்ன
உடம்புல இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை தெரிஞ்சாக்கா நீ இப்படி சும்மா வரலாமா? நீ உன் அம்மா கையில போயிட்டு நல்லா முதல்ல காலையில போனேன்னு ஒரு இரும்பு சாவி எடுத்து அருணாகரில் கட்டி தொங்க விடு.
ஏன் என்னத்துக்கா?
இந்த வலி பதித்துக்காண்டியா.
ஏய் நீ சானியா மெட்ராஸ் டான்ஸுடா அது.
என்ன டான்ஸ்
எப்படிடா?
மெட்ராஸ் டான்ஸு, புள்ளிங்க டான்ஸு, பேண்ட் அடிக்கும் போது
எப்படி
ஏ சங்கி மங்கி சங்கி மங்கிடா, நாங்க எப்போதுமே கிளிங்கிடாம்.
புள்ளிங்க புள்ளிங்க புள்ளிங்க.
அந்த டான்ஸ் ஆட வர மாட்டோம்.
ஏய் வாடா போடா. ஏய் குழந்தை
பாப்பா வாமா.
அண்ணா வணக்கம் அண்ணா.
My God.
என்ன பேதி ஆகுதா?
நான் பிள்ளை கூட தெரியா?
இல்ல கூட வந்தாரு தரணும் உனக்கு.
அதான் அதுதான் அடி முதல்ல. என்னையும் அண்ணான்னு கூப்பிடுறியா? அப்ப அவனை தான் கூப்பிடுவேன்.
தம்பி வணக்கம்டா.
I love you அக்கா.
மரியாதை கெடுத்துக்கு வாடா உனக்கு.
என்ன?
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
டேய் பூவே, அக்கா வந்திருக்காடா.
டப்பாக் டப்பாடா.
அண்டா அக்கா கிட்ட வந்து டப்பாங்க டப்பாங்கடா.
கோவப்படாதம்மா.
ஏன் என்னத்துக்கு?
அந்த மாதிரி I love யூன்னு சொன்னா நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
ஏன் என்ன?
வெள்ளைக்காரன் அவங்க நாட்டுல கண்டுபிடிச்ச அந்த வார்த்தை அது வந்து ஒரு அன்பான வார்த்தை.
ஏன்டா கண்டுபிடிச்சான்?
அது ஆமா, அம்மா சொல்லலாம், அக்கா சொல்லலாம், பாட்டி, பெரியம்மா, சித்தி, தங்கச்சி, யாருக்கு யாருக்கு ஒன்னாலும் சொல்லலாம்.
அன்பான வார்த்தை.
யாரு வேணாலும் யாருக்கு வேணாலும் சொல்ல தப்பே கிடையாது.
அப்படியா?
எஸ்.
பொழுது வெஞ்சு நேரா உன் வீட்டுக்கு வந்து உன் பொண்டாட்டிக்கு சொல்ற I love you.
அட காரமிச்ச பையா, எங்க மீற?
ஓ, என் பொண்டாட்டி சொல்றேன்றா நீ கம்முனுக்குற நீ.
அதான்டா எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, உன் பொண்டாட்டிக்கு சொல்ற I love you.
நான் நாட்டியமே மாட மாட்டேன் போடா.
ஏய், அது பிளாஸ்டிக் கிளாஸ்
வாமா வாமா.
டேய் ஆடுறாவா டேய்,
பிளாஸ்டிக்
இதுக்கு அவங்கள புக் பண்ணி எத்தாந்தா
இதுக்காட உன்னை தம்பின்னு கூப்பிடாட என் தம்பிய.
அடி போடி உங்க போடி.
ஐய் என் காக்கா என்ன கூப்பிடுறதே?
உங்க அக்காவா? டேய் யாரா அவன் காப்பாத்துக்கு அப்படின்றா. ஏம்மா குழந்தை, உன்னை அவசரமா அழைத்த காரணம் தெரியுமா?
அண்ணா என்ன?
மா மன்னர் சபையில் வீட்டிருக்கிறார், துணைவியார் மகாராணி வீட்டிருக்கிறாங்க.
அப்படியா?
தவமாய் தவமிருந்து ஈந்தெடுத்த பிள்ளையான இளவரசர் அயல்நாடு சென்று வெகு நாட்கள் தாயை திரும்ப அவர் மனமது மகள மனமகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று ஆடல் பாடல வினயத்தோடு ஆபாசத்தை தவிர்த்து அரங்கேற்றம் ஆகட்டும்.
ஆகட்டும்.